வணக்கம் நண்பர்களே, நவராத்திரி பண்டிகையின் ஏழாம் நாளுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் வழிபட போகும் தெய்வம் மா காலராத்திரி. தெய்வீக சக்தியின் மிக வலிமையான வடிவம். அவளை வழிபட்டால் அனைத்து துயரங்களும் விலகும், வாழ்க்கையில் நிம்மதி ஏற்படும். அவள் அசுர சக்திகளையும் அழிக்கும் வல்லமை கொண்டவள். காலராத்திரி தேவியின் உருவாக்கம் மிக அதிசயமானது. ஒரு நாள் சும்பன், நிஷும்பன் என்ற இரண்டு அசுரர்கள் உலகை வாட்டத் தொடங்கினர். அப்பொழுது பராசக்தி தனது கருணையால் மக்களுக்கு ரக்ஷையாக காலராத்திரி வடிவில் தோன்றினாள். அவளின் கருமேகம் போன்ற நிறம், சிவந்த கண்கள், நீண்ட விரிந்த கூந்தல், வாயில் மின்னும் பற்கள் இவை அனைத்தும் அசுரர்களுக்கு பயத்தை உண்டாக்கின. அவள் சிங்கத்தில் அமர்ந்து கடுமையான போரில் சும்பன் நிஷும்பனை அழித்து தேவர்களுக்கு திரும்ப சொர்க்கத்தை அளித்தாள். மா காலராத்திரி 8 கைகளுடன் கையில் கழல், வஜ்ராயுதம் கடையெடுத்து வஜ்ராயுதம் ஏந்தியவள். அவள் தோற்றம் கடுமையாக இருந்தாலும் பக்தர்களுடன் மிகுந்த அன்பு கொண்டவள். அவளை வழிபட்டால் பயம் விலகும், தீய சக்திகள் விலகும். இன்றைய நாளில் நாம் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் ஓம் தேவி காலராத்திரியை நமக. தியான ஸ்லோகம் ஏகம் பிங்களம் கோ மகாத்வம் ருத கமுஜ்வலாம் தமோ மகாபிரதாம் தேவி காலராத்திரிம் நமாம்யகம். இந்த ஸ்லோகத்தை 108 முறை ஜபிக்கலாம். இதனால் வீட்டிலிருந்து அனைத்து தீய சக்திகளும் விலகி மனதில் மன அமைதி, செல்வம் கிடைக்கும். இன்றைய தினம் காலராத்திரி தேவிக்கு எள் எண்ணெய் தீபம் ஏற்றுவது மிகவும் சிறந்தது. புண்ணியமும் கிடைக்கும். நெய் தீபமும் ஏற்றலாம். சாமந்தி காலராத்திரியை வழிபடுவதால் பயம், நோய், பிசாசு, வில்லி சூன்யம் போன்றவை விலகும். வாழ்க்கையில் வலிமை, தைரியம் கிடைக்கும். மன அமைதி நிலைத்து நிற்கும். வெற்றி, செல்வம் நம் வாழ்க்கையில் பெருகும். இவ்வாறு நவராத்திரியின் ஏழாம் நாளை அனுஷ்டித்து மா காலராத்திரியின் அருளை பெறுவோம். நாளை 8வது நாள் மகா கௌரி தேவியின் அருளை காண எங்களுடன் இணைந்திருங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Bye bye friends.